வருஷப்பிறப்பு அதுமா பாட்டி செய்கிற வேலையை பாருங்கள் காலையிலே. ஏம்மா வீடு அலசி விடலைன்னா என்ன?
ஆமாம், வருஷ கிழமை அதுவும் அலசி விடாமல் இருப்பேன். நீ ஏன் ரெண்டு ஆளை வச்சு ஏதோ வேலையை பார்த்துட்டேன்.
ஆமாம், நேற்றைக்கு வேலை பார்த்தவளை வச்சே வீட்டு வேலை, நம்ம வீட்டு வேலை ஒரு தனியாலாம் பார்க்க முடியாது.
நான் இதை அலசி விட்டுருவேன். ஆமாம் ஆமாம், அலசி விட்டேன்.
ரெண்டு வீடு சுத்தம் பண்ணணுமா, அவங்கள வச்சுக்கிட்டு நேற்றைக்கு சுத்தம் பண்ணியாச்சு.
இல்லைன்னா உனக்கு ஆள் இல்லாமல் செய்ய முடியாதுமா உனக்கு.
செய்ய முடியாது என்னால், ம நிறைய வேலை இருக்கா, அதனால் செய்ய முடியாது.
ஆ ஆமாம்
அவங்கள வச்சுக்கிட்டு முன்னாடியெல்லாம் நானே செஞ்சுருவேன், வீட்டு வேலை மட்டும்தான் அப்போ எல்லாம்.
ஆமாம். அதனால எல்லாம் அலசி விடுவோம் அப்படின்னு அலசி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம். அப்பா எங்கே?
அப்பா இந்த தோரணம் கட்டிக்கிட்டு இருக்காங்களே.
காலையிலே வருஷப்பரப்பு வேலை ஆரம்பிச்சாச்சு. நம்மளுக்கும் வேலை ரொம்ப ரொம்ப நிறையவே இருக்குது.
ஆமாம்
இன்றைக்கி பாட்டி வீட்டில் வந்து என்னது வருஷப்பிறப்புக்கு வீடெல்லாம் அலசி விட்டுட்டு வடை பாயசத்தோட சமையல்.
ஆமாம்
இன்னைக்கு பாட்டி தான் எல்லாம் சமையல். வாங்க சாப்பிட்லாம். ஏம்மா
ஆமாம் ஆமாம், எல்லாரும் வாங்க
வடை பாயசத்தோட சமைச்சிருங்க, நாங்கள் எல்லோரும் சாப்பிட வந்துடுறோம்.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. இந்த எந்த காலமும் நம்ம ஆதி இருக்கிற வரையிலும் எந்த காலமும் எந்த செல்வமும் குறையாது. அமோகமாக நானும் நல்லா இருப்பேன், நீங்களும் அமோகமாக இருப்பீங்க. புள்ள குட்டியை ஜாடா சகல பேரும் பேரன் பேத்தியெல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கோன்னா காலையிலே மாவிளை தோரணம் தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன்பா?
ஆமாம், ஒரே பரப்பில் நாளைக்கு மாவிளை தோரணம் கட்டி பொட்டுக்கெல்லாம் வச்சு இங்கே ரெடி பண்ணணும்னா நான் காலையில் ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம், இதெல்லாம் நாலு கிழமைக்கெல்லாம் அப்பாவோட வேலை இதுதான். மாவிளை தோ பறிச்சுக்கிட்டு வந்து மாவிளை தோரணம் கட்டி எல்லாத்துக்கும் கட்டி விட்ருவோம். இந்த வீட்டு வாசப்படி நிலை, மே வீட்டு நிலை, அப்புறம் பிள்ளையார், அப்புறம் இந்த வீட்டுக்கு சின்ன வீட்டுக்கு எல்லாத்துக்கும் மாவிளை தோரணம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கட்டி விட்ருவோம். அதான் அவங்களோட வேலை. ஒரு வழியாக வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா தொடச்சி கிடச்சி முடிச்சுட்டு நிலக்கதவெல்லாம் தொடச்சி பொட்டு வச்சுட்டு மாவிளை தோரணம்லாம் கட்டிட்டு, மாவிளை தோரணம் தான் அப்பா கட்டினாங்களா காலையிலேயே, அவங்களோட வேலை மாவிளை தோரணம் கட்டுறது. எல்லாம் கட்டி முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அம்மா சமைச்சிட்டாங்களான்னு பார்ப்போமா? வாங்க சமைச்சிட்டாங்களான்னு பார்ப்போம். இந்த பூஜை ரூமில் வச்சுட்டு வந்துடுறேன். என்னம்மா சமையல் ஆயிட்டா?
சமைச்சாச்சி. இலைய எடுத்துக்கிட்டு வந்துட்டியா இல்லையா?
எடுத்துட்டு வந்தாச்சு.
இலைய போடி சாப்பிடுவோம்.
ஆமாம், காய்கறி அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
காய்கறி அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீ இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்து சமைச்சு விட்டீங்களான்னு கேட்குற.
அம்மா சமைச்சா நல்லா தான் இருக்கும், நல்லா ருசியாக சாப்பிட்லாம் உட்காந்து, அருமையாக இருக்கும்.
ஆமாம்
அந்த புரட்டாசி மாதம் மட்டும்தான் அவங்க சமைப்பாங்க. நின்றுக்கிட்டு செய்ய முடியாது, அவங்களால சமைக்க முடியாது. இல்லைன்னா சமைச்சிருவாங்க. மற்றபடி உக்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஏம்மா?
ஆமாம், உட்காந்துக்கிற இடத்துல எதுவும் செஞ்சால் செய்யலாம், நின்றுக்கிட்டெல்லாம் செய்ய முடியலை. புரட்டாசி மாதம் இந்த வருஷம் எல்லோரும் வாங்க, நீ எல்லாருமா சாமி சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
உண்மையிலேயே அம்மா சமையல் வந்து ரொம்ப சிம்பிளாக சமைப்பாங்க.
ஆமாம்.
சாப்பிட்றதுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே ஒரு தடவை புளி சாதம் வீடியோன்னு ஒன்று ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன் பாருங்கள். எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்தேன், புளி சாதம் வாசம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போனோம். புளி சாதம் செஞ்சு உளுந்து துவைய அரைச்சிருந்தாங்க.
ஆமாம்.
உண்மையிலேயே அந்த டேஸ்ட்டு எனக்கு இன்னும் நாக்கில் நிற்கிது, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
போதுமாம்மா?
அது மாதிரி புரட்டாசி மாதம் சாம்பார் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். டெய்லி அவங்களால சமைக்க முடியாது, நின்றுக்கிட்டு சமைக்க முடியாது, உட்காந்துக்கிட்டு பொழுதன்னைக்கு என்ன வேலைன்னாலும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
என்ன வேலையும் செய்யலாம் உட்காந்துக்கிட்டு. வேறு நின்றுக்கிட்டெல்லாம் செய்ய முடியலை.
இது தண்டுக்கீரை பொரியலுக்கு. ஏம்மா
ஆமாம். அதை அரிஞ்சிட்டா நைஸா பொரியலுக்கு.
இந்தாங்க, வாங்க சமைச்சிட்டு பார்க்கலாம். நம்ம எப்பவும் போல் பருப்பு வேக வச்சாச்சு. மண் சட்டியை போட்டு, இது வந்து நான்வெஜ் சமைக்காத சட்டி, விரதத்துக்காக உள்ளது. உங்கள் வீட்டில் தான் சட்டியெல்லாம் சைஸ் வாரி இருக்கும். மீன் குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார் அப்படின்னு. பச்சை மிளகா சாம்பார் தான் வைக்கிறேன். நம்ம வீட்டு செடியில் பறிச்சுட்டு வந்தேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்க, பச்சை பச்சேன்னு. ஏற்கனவே நான் பச்சை மிளகா சாம்பார்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் பார்க்கலன்னா ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு தேங்காயோட அரைச்சி ஊற்றுனோம்னா அது ஒரு ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும் பச்சை மிளகா சாம்பார். போதும், அவ்வளோதான். என்னெல்லாம் போட்டு பச்சை மிளகா சாம்பார்னால் எல்லாம் அருமையான காய்கறி. நம்ம வீட்டில் சாம்பாருக்கு பஞ்சமே இல்லாமல் காய்கறி போடுவோமா? என்னெல்லாம் காய்கறி போட்டிருக்கோன்னா மெயினாக மாங்காய் தான் சாம்பாருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் பச்சை மிளகா சாம்பாருக்கு முக்கியமாக மாங்காய் போட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கத்திரிக்காய், மாங்காய், முள்ளங்கி, அவரைக்காய், கீரைத்தண்டு, அப்புறம் என்ன முருங்கைக்காய், அப்புறம் ஒரு கேரட் கூட போட்டிருக்கோம். இத்தனை காய்கறியும் போட்டு பச்சை மிளகாய் சாம்பார் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இதை இறக்கி வச்சுட்டு இந்த பக்கம் வடைக்கு வந்து உளுந்து தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வடைக்கு சக்கச்சவேன்னு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம வீட்டு மிளகாய் தூள் கலர் அப்படிங்க, ஏதோ காஷ்மீரி தூள் போட்ட மாதிரி சக்கச்சவேன்னு இருக்கும் வாழைக்காய் வறுவல். இன்னும் செத்த நேரம் முருகணும். அது கீரை, தண்டு கீரை பொரியல், நம்ம வீட்டு ரசப்பொடி போட்ட தக்காளி ரசம் நல்ல மணமாக இருக்கும். கேரட் முட்டைக்கோஸ் பொரியல், உளுந்து வடையும் தட்டி எடுத்தாச்சு. நான் மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக அப்படி இருக்குது. ஈவினிங் டைமில் சூடாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு சாமி கும்பிட்டு சாப்பிட்றதுக்கு இது போதும். அதனால் கொஞ்சமாக தட்டி எடுத்துக்கிட்டு நேரம் வர ஆயிடுச்சு, போய் சாமி கும்பிட்டு சாப்பிட்றலாம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அம்மாவை கூப்பிட்டேன் நான் சாம்பிராணி போட. அம்மா வந்து சாம்பிராணி போட்டுட்ருக்காங்க.
எல்லாமே இலையில க கூட்டு, பொரியல், வறுவல், வடை பாயசம் எல்லாம் எடுத்து வச்சு, பல வகை வாழைப்பழம், திராட்சை, ஆப்பிள் எல்லாமே எடுத்து வச்சு, வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் ஒரு சிலர் வந்து எங்கள் ஊரில் நான்வெஜ் கூட இன்றைக்கி செய்வாங்க. வருஷப்பிறப்பு அன்னைக்கு சில பேர் நான்வெஜ் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பழக்கம். நம்மளுக்கு வந்து சைவந்தான். அப்படியே மேல் வீட்டுக்கும் போய் சாம்பிராணி போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேல் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். நிறைய பேருக்கு தெரியும், இங்கே பார்சல் போடுறதுக்கு வருவோம். அதனால் நிறைய பேருக்கு தெரியும். போய் அங்கே சாம்பிராணி போட்டு வந்துடலாம். அப்படியே உள்ளே வந்தோன்னா இந்த இடத்தையெல்லாம் நீங்கள் ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. இங்கே தான் நம்ம பார்சல்லாம் போடுவோம் உட்காந்து. பாருங்க சாமி ரூம். இங்கே அகல் விளக்கு தான் வச்சு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். ரெண்டு பிள்ளையாரும் முருகன் போட்டும் அதான் இருக்குது. இங்கே வந்து வடை பாயசம், கொஞ்சம் திராட்சை, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் தான் வச்சுருக்கேன். அவங்க இங்கெல்லாம் சாம்பிராணி போட்டுடலாம். இங்கே தானே நம்மளோட ஜாமான் எல்லாமே இருக்கு இல்லையா, அதனால் இங்கே எல்லாத்துக்கும் சாம்பிராணி போட்டுடலாம். இங்கே ஃபுல்லாக அட்டை பாக்ஸ் தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், கொத்தரங்காய் வத்தல், இது கூழ் வத்தல், அரை கிலோ பாக்கெட் கூழ் வத்தல். இது பாருங்க சீப்பு முறுக்கு, இதெல்லாம் நாளைக்கு பார்சல் போயிடும். சீப்பு முறுக்கு. அப்புறம் இது தீபாவளிக்கு சாதாரணமாக செய்வோம் இல்லையா, அந்த முறுக்கு. இது அரை கிலோ பாக்கெட்டு. சீப்பு முறுக்குன்னு நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சீ கொய்யா இலை முறுக்குன்னு நம்ம லிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள், அதுதான் கொய்யா இலை முறுக்கு, சீப்பு முறுக்கு எல்லாம் ஒன்று தான். இது கால் கிலோ பாக்கெட். கத்திரி வத்தல், இதெல்லாம் கத்திரி வத்தல் கால் கிலோ கத்திரி வத்தல். இது ஜவ்வரிசி வத்தல். நம்மக்கிட்ட மசாலா பொருள் நல்லாவே போகும், மசாலா மாவு ஐட்டம்லாம். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமுமே நல்லா போகும். எல்லாத்துக்குமே சாம்பிராணி காமிச்சிடலாம். இந்த பக்கமாக அப்படியே இறங்கி போனோம்னா அந்த பக்கம் மேலே மால் மேல் மாடிக்கு போகிற நம்மளோட மசாலா பொருளுக்கு எல்லாத்துக்குமே நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. பாருங்கள், இட்லி பொடியெல்லாம் அரை கிலோ பாக்கெட். நிறைய பேர் அரை கிலோ தான் நிறைய வாங்குவாங்க எல்லா மசாலாவுமே. ஒரு சிலர் தான் கால் கிலோ வாங்குவாங்க. புதுசாக வாங்குறவங்க கால் கிலோ வாங்குவாங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களாம் அரை கிலோ அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. மசாலாவுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. மிளகாய் தூள் கலரெல்லாம் பாருங்களேன், இந்த கலருக்காக வேண்டி தான் எல்லாருமே சொல்கிறீங்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம திருவையில் அரைக்கிறதுனால நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்கும், நேச்சுரல் கலர், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த கறி மசாலாங்க, கறி மசாலா ஃபுல்லாகவுமே அரை கிலோ பாக்கெட்டாகவே இருக்குது பாருங்க. கறி மசாலாலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கறி மசாலா எப்படி தயார் பண்ணுறீங்கன்னு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது ஒரு நாள் கண்டிப்பாக வீடியோ போடுவோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்கி சாப்பிட்டவங்களும் சொல்லியிருக்காங்க, டேஸ்ட் செம்மையாக இருக்கும். வாங்க சாம்பிராணிலாம் போட்டாச்சு. இதுதான் ஃபுல்லாக ஹாலு. இங்கே தான் நம்ம பாக்கெட்லாம் போடுவோம் எப்பயுமே. இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூமோட.
இந்த பக்கம் வந்து பால்கனி. அவ்வளோதாங்க மேல் வீடு. வாங்க போகலாம். இது எல்லாமே நேற்றுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அலசி கிலசி சுத்தம் பண்ணி அவ்வளோ வேலை ஃபுல்லாக இங்கே. ஆமாம், சூடம் ஏற்றுங்கம்மா. இந்த பாருங்க ரெண்டு பணம் இருக்குது பாருங்க, நூறுரூவா நோட்டு சாமி ரூமில். இது எதுக்கு தெரியுமா? இது வந்து காலையிலே அம்மா எனக்கு நூறுரூபா, எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு நூ- நூறுரூபா கொடுத்தாங்க. வருஷப்பிறப்பு அன்னைக்கு மொத மொத அவங்க கையால் கொடுத்தா ராசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எங்கள் ரெண்டு பேருக்கும் நூறு நூறுரூபா கொடுத்தாங்களா, அதுதான் இங்கே வாங்கிட்டு வந்து சாமி அடியில் வச்சோம். சரி, சூடம் ஏற்றுங்கம்மா. மேலே எல்லாம் சாம்பிராணி போட்டாச்சு.
சரி,
காலையிலேயே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சு.
இந்தா.
என்னம்மா நல்லா இருக்காம்மா சாப்பாடெலாம்?
சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குது. எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
நாட்டு சர்க்கரை போட்ட பாயசம், அதான் இந்த கலரில் இருக்கு.
வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆமாம், எல்லாருக்கும் இனிய புத்தாண்டா அந்த புத்தாண்டு அமையணும்னு Mannai Foods சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
ஆமாம், நல்லாவே இருக்குது. இந்த வருஷம் பிறந்ததும் நல்லாவே இருக்குது. நல்ல நேரத்திலே பிறந்திருக்கு.
ம் அம்மா டிவியில் பார்த்துருப்பாங்க, அதான் நல்ல நேரத்தில் பிறந்திருக்கோம்.
எல்லாமும் நல்லா இருக்குது. நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆமாம், எல்லாம் நல்லாவே இருக்குது. எல்லாருக்கும் எல் படிக்கிற பிள்ளையிலேருந்து கல்யாணம் பண்ணிக்கிறவங்களேருந்து குழந்தை குட்டி இல்லாதவங்களேருந்து எல்லாருக்கும் விவசாயமெல்லாம் அப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு எங்கள் பாட்டியோட ஆசை. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஆமாம், எங்கள் ஊரில் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மொத நாளே தானே ஐயர் சொல்லுவார்லப்பா, பஞ்சாங்கம் படிப்பார்.
ஆமாம் ஆமாம், ஆ
ஆ, இன்னைக்கு
இன்னைக்கு தான்,
இன்னைக்கு போய் இன்னைக்கு
தானா?
இன்னைக்கு தான்.
படிப்பாங்க.
இன்னைக்கு நைட்டு.
பொண்ணு சிவன் கோயிலில்
ஆமாம்
ம் ம்
கிராமமே கூடி பன்னெண்டு நாட்டாமல் எல்லோரும் வந்து ஐயா பஞ்சாங்கர ஐயரை கொண்டாந்து வச்சு பஞ்சாங்கத்தை பார்த்து படித்து பொன்னேரி என்றைக்கு நல்ல நாள் கட்டலாம், ஊருக்குள்ளே திருநாள் என்னென்னைக்கு செய்யலாம், காளியம்மன் கோயிலுக்கு எப்போ செய்யலாம், பிடாரி கோயிலுக்கு எப்போ செய்யலாம், மாரியம்மன் கோயிலுக்கு எப்போ செய்யலாம்னு எல்லாம் நாள் பார்த்து இன்றைக்கி ஐயா பஞ்சாங்கர் சொல்லுவார்.
ஆமாம்
இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படித்து சொல்லுவாங்க.
இந்த வருஷம் எப்படி சிறப்பாக இருக்குது, இப்போ எதில் பிறந்திருக்குங்கிறதையும் சொல்லுவார்.
ம்
ஆமாம், அதான் எங்கள் ஊரில் ஒரு பழக்கம்.
இந்த வருஷத்துக்கு உள்ளதை இன்னைக்கு பஞ்சாங்கத்தில் படித்து எல்லாத்தையும் முடிவு பண்ணிடுவாங்க.
சொல்லுவாப்புல.
ஆமாம், இந்த வருஷமே எல்லாருக்கும் நல்லா தான் இருக்குது.
ஆமாம்.
எள்ளு விளையிறதுலேருந்து உளுந்து விளையிறதுலேருந்து பயிர் விளையிறதுலேருந்து நெல் விளையிறதுலேருந்து அத்தனையும் சொல்லுவார் பஞ்சாங்கர ஐயர்.
ஆமாம்
ம் பஞ்சாங்கத்தை படித்து சொல்லுவாங்க.
இந்த இதுக்கு ராசின்னு.
ஆமாம்,
எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.